என்னங்க தண்ணியை வச்சு பரிசுத்தம்னு சொல்றீங்க? சொல்றேன். இந்த தண்ணி மாதிரி இருக்கிற உலகம், உலகம் எப்படி இருக்கு? கடல் மாதிரி இருக்கு. தண்ணி மாதிரி இருக்கிற உலகத்துல காஃபி பவுடர் ஒரு விதமான கூட்டம், சுகர் ஒரு விதமான கூட்டம், சால்ட் ஒரு விதமான கூட்டம், கலரிங் பவுடர் ஒரு விதமான கூட்டம். அதை நான் மறந்து விட்டேன். என்ன கலர் போட்டாலும் தண்ணியோட என்ன ஆயிரும்? மிக்ஸ் ஆயிடும். அப்படிதானே இப்ப நம்ம எல்லாம் ஏமாந்துகிட்டு இருக்கோம். எங்க ஸ்ட்ராபெரினா ஸ்ட்ராபெரி வருது, ஸ்ட்ராபெரி கலர் தான், ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் தான், உண்மையான ஸ்ட்ராபெரிலாம் இல்லை. அந்த மாதிரி நம்ம என்ன போடுறோமோ அது வந்து இதோட மிக்ஸ் ஆயிக்கும். ஒன்றை தவிர என்ன, this is exceptional, இது வந்து இதோட மிக்ஸ் ஆகாது. எப்படி இந்த எண்ணெய் மிக்ஸ் ஆகாம இருக்கோ அதே போல பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற நம்மளும் இந்த உலகத்தோட கலக்காம இருக்கிறது தான் பரிசுத்தம். நமக்கு நமக்கு மோ- நம்மளை நமக்கு நம்ம சுத்தி இப்படிதான் இருக்கும் நிறையா. எப்படி இந்த எண்ணெய்க்கு எண்ணெய் வந்து இந்த தண்ணிக்குள்ள வந்து ஒரு சுகரோட இருக்கு, ஒரு சால்ட்டோட இருக்கு, ஒரு கலரிங் பவுடரோட இருக்கு, ஒரு காஃபி பவுடரோட இருந்தாலும் அந்த எண்ணெய் கலர் மாறாது. கரெக்டா? இதுல ஆரஞ்சு கலர்ல இருக்கும்போது நீங்க எண்ணெயை ஊத்துனாலும் எண்ணெய் என்ன கலர்ல தான் இருக்கும்? அதே ஒயிட் கலர்ல தான் இருக்கும், மாறாது. அந்த எண்ணெயுடைய நிறம் மாறாது. இதுவே நீங்க ரெட் கலர் கலரிங் பவுடரை ஊத்துனாலும் சரி, கிரீன் ஊத்துனாலும் சரி, கருப்பே ஊத்துனாலும் இது மட்டும் தனியா தெரியும். அதுதான் பரிசுத்தம். புரிஞ்சிருச்சா? நம்மளை சுத்தி உலகம் இப்படிதான் இருக்கு. உலகம் வந்து பொல்லாங்கனுக்குள்ள கிடக்குதுன்ற மாதிரி நம்மளை சுத்தி ஜனங்கள் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா கர்த்தர் மேல இருந்து பார்க்கும்போது என்ன பார்ப்பார்னா, இந்த உலகமாகிய இந்த தண்ணியில இத்தனை கூட்ட ஜனங்களுக்கு மத்தியில எங்க என் மகன் பரிசுத்தமா இருக்காங்க, எங்க என் பிள்ளைங்க பரிசுத்தமா, பரிசுத்தாவி. ஏன் இந்த எண்ணெயை மெயினா நான் யோசித்தேன் அப்படின்னா, பரிசுத்தாவியானோட அபிஷேகம். அதான் இந்த எண்ணெய் எதுக்கு குறிப்பிடுவாங்க பைபிள் படி, பிபிலிக்கல் மீனிங்ல என்ன என்ன அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட்டோட அனாயிண்டிங். அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற நாம இந்த தண்ணிக்குள்ள போகும்போது, உலகமாகிய இந்த தண்ணிக்குள்ள போகும்போது நம்ம தனியா இருக்கணும். அதுதான் பரிசுத்தம். ஆமென். நம்மளுடைய கிரியைகள், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய நடக்க, அஹ், இந்த எண்ணெய் வந்து எத்தனை போய் சேர்ந்தாலும், எத்தனை நீங்க எவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் அதுக்குள்ள போனாலும் அந்த எண்ணெயை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஆயில் வந்து தனியா தான் இருக்கும். அதற்குன்னு இருக்கிற தன்மை அதுதான். அது தன்னை தனித்துவமா வைத்துக் கொள்ளும். அதை தான் கர்த்தர் சொல்றாரு பரிசுத்தம் அப்படின்னா. இப்ப படிங்க லேவியராகமம், லேவியராகமம் இருபது இருபத்தி மூணுல இருபது இருபத்தி ஆறு, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்கள் ம- உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். புரிஞ்சிருச்சா? பிரித்தெடுத்தேன், தனியா பிரித்தெடுத்திருக்கிறார். அதுதான் பரிசுத்தம்.